ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு காலையில் ஸ்ரீலங்கா வாசஸ் நெதர்லாண்டு தனது கடைசி உலகக்கோப்பை போட்டியை விளையாடினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணி முதல்ல பேட்டிங் ஆடினாங்க, 201 ரன் குவிச்சாங்க. ஆனால் நம்ம நெதர்லாண்டு அணி பார்த்தீங்கன்னா வெறும் 118 ரன் மட்டும்தான் அடித்தாங்க. 83 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றாங்க ஸ்ரீலங்கா அணி. இத்தனை நாள் எங்கப்பா இருந்தீங்க இந்த டீம் அந்த மாதிரி கேட்குற மாரி தான் பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி இருந்துச்சு. அது தொடர்ந்து நம்ம சிஎஸ்கே வீரர் பத்திரானா பார்த்தீங்கன்னா 3 ஓவர் போட்டு வெறும் 6 ரன் மட்டும்தான் கொடுத்தாரு. ஒரு மேடின் 2 விக்கெட் எடுத்திருக்காரு. சூப்பராக போட்டார். அதில் பார்த்தீங்கன்னா போட்டிக்கான moment of the match award அவர் தான் வாங்கினார், நம்ம பத்திரானா. அவர் அவார்டு வாங்கும்போது நம்ம IPL பற்றியும் சிஎஸ்கே அணியை பற்றியும் பேசியிருக்காரு. அது என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம பத்திரானா என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக எங்களுக்கு இந்த உலகக்கோப்பை ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது மறக்க வேண்டிய உலகக்கோப்பையாக தான் இருக்குது. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணலாம் தான் பார்த்தோம். பட் எங்களால் பண்ண முடியல. கண்டிப்பாக நாங்கள் கம்பேக் கொடுப்போம். பழைய ஸ்ரீலங்கா அணியாக கண்டிப்பாக நாங்கள் திரும்பி வருவோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நல்ல ஒரு அனுபவமாக பார்த்தீங்கன்னா IPL தான் கிடைக்குது. ஏன்னா ஸ்ரீலங்கா அணிக்கு நான் செலக்ட் ஆகாததுக்கு முன்னே நான் IPL விளையாடி, அதுவும் சிஎஸ்கே அணி கூட சிஎஸ்கே அணிக்கோசரம் விளையாடினேன். கண்டிப்பாக எனக்கு அந்த அனுபவம் தான் எனக்கு போலிங் இந்த அளவுக்கு நான் முன்னேறத்துக்கான உதவியாக இருந்துச்சு. அதுவும் தோனிக்கே விளையாடினது கண்டிப்பாக எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் போன்ற ஒரு லெஜெண்ட் நான் டிவியில் தான் அவர் விளையாடி பார்த்துருக்கேன் சின்ன வயசில். அவர் கூடயே நான் விளையாடும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நிறைய அவர்கிட்ட நான் ஷேர் பண்ண நிறைய கற்றுக்கினேன். அப்புறம் தான் நான் ஸ்ரீலங்கா அணிக்கே விளையாடுறதுக்கு வந்தேன், சென்னை விளையாடினதுக்கு அப்புறம் தான். அதனால் ஸ்ரீலங்கா அணிக்கோசரம் எனக்கு இன்னும் நான் நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். எங்கள் அணி கண்டிப்பாக வலுவான அணி தான். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் மீண்டும் கம்பேக் கொடுப்போம். அடுத்த 2026 இந்தியாவிலும் எங்கள் நாட்டிலே தான் வேர்ல்டு கப் நடக்க போகுது. அதனால் அதுக்கான நாங்கள் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிப்போம். டீம் கண்டிப்பாக சூப்பராக செட் பண்ணுவோம். கண்டிப்பாக எங்கள் டீம் கம்பேக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஆணித்தனமாக சொல்லிட்டு போயிருக்காரு நம்ம பத்திரனா. இருக்கட்டுங்க, ஸ்ரீலங்கா அணி சொல்லப்போனால் ஒரு 10 வருஷம் முன்னெல்லாம் சங்ககாரா ஜெயவர்தனா என்ன டீமுங்க அப்போல்லாம், தில்ஷா செம்ம டீமாக இருந்துச்சுங்க அப்போது. ஸ்ரீலங்கா மல்லிங்கா லெஜெண்ட் செம்ம லெஜெண்ட் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஆடுற பிளேயர் யாருமே இல்லை. மேத்யூஸ் மட்டும்தான் இருக்கார். அவரும் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதில்ல. பழைய ஸ்ரீலங்கா அணி திரும்பி வந்தால் கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நல்ல யங்ஸ்டார் போலர் இருக்காங்க. பத்திரனா, அசரங்கா, தீக்ஷனா சொல்லிட்டு நல்ல ஒரு யங் போலர்ஸில் இருக்காங்க. ஆனால் அவங்கள வழி நடத்துறதுக்கு ஒரு சீனியர் பிளேயர் இருக்கணும். மேத்யூஸ்லாம் இருக்கார், ஆனால் அவர் எதுவும் பண்ண மாட்டுறாரு. அதனால் கண்டிப்பாக இன்னும் 2 வருஷத்தில் ஒரு நல்ல டீமை செலக்ட் பண்ணி ஸ்ரீலங்கா அணி மீண்டும் கம்பேக் கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நல்ல நல்ல பிளேயர் இருக்காங்க ஸ்ரீலங்காலாம், நல்ல டேலண்ட் பிளேயர் தான் இருக்காங்க. கண்டிப்பாக வளரணும்னு நான் நினைக்கிறேன். பழைய ஸ்ரீலங்கா அணி மீண்டும் வருவாங்க நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வருவாங்க, பார்க்கலாங்க. ஏன்னா நல்ல ஒரு டீமுங்க. அதுவும் ஒரு காலத்தில் ஸ்ரீலங்காவை எப்படி சொல்கிறது அடித்து காலையில் அந்த மாதிரி ஒரு நல்ல டீமாக இருந்துச்சு. பட் ரொம்ப பின்னாடி போயிருக்காங்க. பார்க்கலாம், மீண்டும் பத்திர நான் சொன்ன மாதிரி கம்பேக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு.
நீங்கள் ஒரு ஸ்ரீலங்கா ஃபேனாக உங்களுக்கு ஸ்ரீலங்கா அணி பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் பத்திர நான் சொன்ன மாதிரி ஸ்ரீலங்கா கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.